அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வேலூர் வேலூரில் அமைக்கப்பட்டுள்ள மினி டைடல் பார்க் திறந்து வைப்பது மற்றும் ராசிபுரத்தில் மினி டைடல் பார்க் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டுவதற்கான இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே வருக வருக என்று மகிழ்வுடன் மகிழ்வுடன் வரவேற்கிறேன். மேலும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு நிர் நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களையும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களையும், மதிப்புக்குரிய மதிப்புக்குரிய தலைமை செயலாளர் எம்டி டுட்க டிட்கோ உள்ளிட்ட அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் முப்பத்தேழு கோடி ரூபாய் செலவில் மினி டைடல் பார்க் அமைப்பதற்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டி வைக்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தமிழ்நாட்டில் பரவலான தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியை உறுதி செய்ய நிலை இரண்டு மற்றும் நிலை மூன்று நகரங்களில் மினி டைடல் பூங்காக்கள் நிறுவிட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் டைடல் நியோ திட்டம் அறிவிக்கப்பட்டது. மேலும் நாமக்கல் மாவட்டம் அண்டகளூரில் ரூபாய் முப்பத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் அறுபத்தி மூன்றாயிரத்தி முன்னூறு சதுரடி பரப்பளவில் தரை தளத்துடன் மூன்று தளங்கள் மற்றும் மேல் தளம் கொண்டு அறுநூறு தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் பணிபுரியும் வகையில் கட்டப்பட உள்ள டைடல் நியோ பூங்கா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. ஐடி, ஐடிஇஎஸ், ஸ்டார்ட் அப்ஸ் போன்ற நிறுவனங்கள் இடம்பெறும் வகையில் குளிர் சாதன வசதிகள், ஒருங்கிணைந்த கட்டிட மேலாண்மை அமைப்பு ஆகியவற்றை உள்ளடக்கிய அதிநவீன வசதிகள் ஏற்படுத்தப்படுகிறது. இந்த திட்டங்களை திறந்து வைத்து மற்றும் அடிக்கல் நாட்டிய திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தொழில்துறை மற்றும் டைடல் நிறுவனத்தின் சார்பாக நாமக்கல் மாவட்டத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மினி டைடல் பூங்காவிற்கு அடிக்கல் நாட்டிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அரசு தலைமை செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய தொழில்துறை செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து அலுவலர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
டைட்டில் பார்க் அமைக்க வேண்டும் என்று மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் டாக்டர் மதிவேந்தன் அவர்களும் நானும் முதலமைச்சரிடத்திலும் துணை முதலமைச்சரிடத்திலும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அதற்கான மனுவை நாங்கள் அளித்தோம். பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ராசிபுரம் டைட்டில் பார்க் அமைக்கப்படும் என்கின்ற அந்த அறிவிப்பை வெளியிட்டார்கள். இந்த நேரத்தில் உங்கள் அனைவர் சார்பாகவும் மாண்புமிகு முதலமைச்சருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சருக்கும் தொழில்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த தொகுதியினுடைய மக்கள் சார்பாக நாங்கள் முதலிலே தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாமக்கல் மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இன்னைக்கு நம்முடைய தொகுதி ராசிபுரம் தொகுதியில மைய பகுதியில ராசிபுரம் டைடல் பார்க்குக்கு இன்னைக்கு அடிக்கல் நாட்டிருக்கிறார். இன்னும் ஒரு சில மாதங்கள்ல நம்ம கண்ணு முன்னாடியே நாலைந்து அடுக்குமாடி உள்ள ஒரு சிறப்புமிக்க டைடல் நிறுவனம் இங்கு அமைய இருக்கிறது. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்காக நம்முடைய ராசிபுரம் தொகுதி ஒரு முக்கியமான தொகுதியாக விளங்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த அளவுக்கு இந்த சிறப்பு வாய்ந்த இந்த திட்டத்தை நம்மளுக்கு வழங்கிய நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களுக்கும் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் நம்முடைய மாவட்ட செயலாளர் கே ஆர் என் சார்பாகவும் நம்முடைய தொகுதியை சார்ந்த அனைத்து கழக நிர்வாகிகள் சார்பாகவும் நம்முடைய ராசிபுரம் தொகுதியை சார்ந்த மக்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.